தூத்துக்குடியில் உள்ள மீனவ கிராமத்தின் வலிகளைக் கொண்டு உருவாக்கப்பட்ட படமாக கிங்ஸ்டன் இருக்கும் என்றும், இந்திய சினிமாவில் பார்க்காத விஷயம் இந்த படத்தில் அமைந்துள்ளது என்றும் நடிகர் ஜி.வி.பிரகாஷ், நடிகை திவ்யபாரதி ஆகியோர் தெரிவித்துள்ளனர். மார்ச் ஏழாம் தேதி வெளியாக இருக்கும் கிங்ஸ்டன் திரைப்பட புரமோஷனுக்காக நடிகர் ஜி.வி.பிரகாஷ், நடிகை திவ்யபாரதி ஆகியோர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மாலில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், இது ஒரு திகில் சாகச படம் என்றும், கடலுக்கு அடியில் இந்த படத்தை எடுத்துள்ளதால் பிரம்மாண்டமாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர். தூத்துக்குடியில் உள்ள மீனவ கிராமத்தின் வலிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட படமாக கிங்ஸ்டன் இருக்கும் என்று நடிகை திவ்யபாரதி கூறிய நிலையில், இந்திய சினிமாவில் பார்க்காத விஷயம் இந்த படத்தில் அமைந்துள்ளதாக நடிகர் ஜி.வி.பிரகாஷ் தெரிவித்துள்ளார். தமிழ் உள்ளிட்ட மூன்று மொழிகளில் வெளியாகும் கிங்ஸ்டன் படம் நான்கு பகுதிகளாக வெளிவர உள்ளதாக ஜி வி பிரகாஷும் திவ்யபாரதியும் தெரிவித்துள்ளனர்.
கிங்ஸ்டன் வந்து மார்ச் செவன்த் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் தமிழ் சினிமால இது ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட் மூவியாக இருக்கும் டெஃபினட்டாக. ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் டெஃபினட்டாக. அண்ட் ஒரு ரூட்டடான ஒரு சப்ஜெக்ட் இது கிங்ஸ்டன். எல்லாராலையும் ஒரு மீனவ குடும்பத்துல இருந்து இருக்கிற இது, அங்க என்ன கஷ்டப்படுறாங்க எல்லாத்த பத்தியும் இதுல சொல்லியிருக்காங்க. அண்ட் டைரக்டர் கூட அவருக்கு இது டெபியூ மூவி, ஃபர்ஸ்ட் மூவி நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாரும் மார்ச் செவன்த் பார்க்கணும்.
ஒரு ஒரு horror adventure film. Zombie portions இருக்கும், ஒரு ஹாரர் போர்ஷன் இருக்கும், ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிலிம். இந்தியன் சினிமால டெஃபினட்டா ஒரு ஒரு புது அட்டெம்ப்டா இருக்கும் இந்த ஃபிலிம். ஸோ அதான் we so looking.